ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது TA234 channel. நான் உங்கள் சக்தி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோவை கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபாய்க்கு கொடுக்குற ஒரு ஸ்டோரை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். சேம் இதுவும் அதே கடை தான். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டோரில் நிறைய விதமான புது வெரைட்டியான பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொருத்தருக்கும், அதாவது நம்ம ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லேடிஸுக்கு தேவையான இயரிங் ஐட்டம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கம்மல் ஐட்டம்ஸ். இந்த கம்மல் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்ததை விட இன்றைக்கி வந்து நிறைய விதமான கம்மல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய கம்மல் வந்து வந்திருக்கு, வந்து வீடியோ எடுங்கன்னு சொன்னாங்க. நான் அங்கேருந்து கிளம்பி இங்கே வீடியோ எடுக்க வரதுக்கு முன்னாடியே இங்கே நிறைய கம்மல் வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தருக்கும் காட்டிடலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே இன்றைக்கி வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேபி நீங்கள் நேரத்துலேயே ஃபஸ்ட்டே பார்த்துட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா நிறைய கலெக்ஷனை வந்து அள்ளிக்கிட்டு வரலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஹோல்சேல் கடையான்னு கேட்குறாங்க. இல்லை, இது ஹோல்சேல் கடை கிடையாது, இது வந்து ரீட்டைல் தான். நீங்கள் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். 20 ரூபாய்க்கு அதிகமாக இங்கே ரேட் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் 20 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அதே போல் இங்கே வாங்குகிற பொருட்கள் 20 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்குமான்னு சொல்லி கேட்டேன்னா கண்டிப்பாக இல்லை. 20 ரூபாய்க்கு விட 100 ரூபாய்க்கே ஒர்த்தாக இருக்கும். அந்தளவுக்கு சில பொருட்கள் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஒரு சில பொருட்கள் 20 ரூபாய்க்கு குவாலிட்டியாக இருந்தாலும் இன்னும் நிறைய பொருட்கள் இதில் 20 ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுப்புற மாதிரி நிறைய பொருட்களை வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஒரு சில பேர் இந்த வீடியோ வந்து கண்காணிக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 20 ரூபாய்க்கு வந்து இந்த பொருளெல்லாம் 20 ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கில் தான் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற செயின் எல்லாமே வந்து பார்த்தோம்னா 20 ரூபாய் தான். நெக்லஸ் எல்லாமே 20 ரூபாய் தான். ஸோ இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏர் பென்னு, அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செட்டு எடுத்துகிட்டு அப்படின்னா அதில் 10, 15, 20ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமான கிளிப்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் மேலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் 20 ரூபாய் தான். ஸோ 20 ரூபாய்க்கு வந்து இவ்வளவு பொருட்களை வந்து நமக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அவினாஷி ஆஷிகா ஷாப்பிங் பஜாருக்கு வாங்க. இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் கண்டிப்பாக அள்ளிக்கிட்டு போகலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 100 ரூபாய் கொண்டுட்டு போவீங்க. 100 ரூபாய்க்கு 2 பொருள் தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் 100 ரூபாய்க்கு கொண்டு போனீங்கன்னா 5 பொருள் வாங்கலாம். ஸோ 5 பொருள் நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை வந்து நிறையா வாங்கிக்க முடியும். நாம் வந்து இப்போ இந்த வீடியோவில் வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள் போடலை, லேடிஸுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம் மட்டும் தான் வீடியோவில் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து ஃபேன்சி பொருட்களை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க. அதனால் ஃபேன்சி ஐட்டம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பொறுத்து போடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ பெண்களுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு சில பொருட்களை வந்து நான் வீடியோவில் சரியாக காட்ட முடியல, அதுக்காக நீங்கள் மன்னிச்சிடுங்க. ஆனாலும் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்கும்போது எல்லா பொருட்களையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும். இந்த ஏர் கிளிப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அட்டை அப்படியே எடுத்துட்டிங்க அப்படின்னா வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் விசாரித்தேன். நிஜமாகவே இங்கே 20 ரூபாய் கொடுக்குறாங்களே, இந்த 20 ரூபாய்க்கு இந்த லேடிஸ் யூஸ் பண்ணுற பொருட்களெல்லாம் ஒர்த்தான்னு சொல்லி நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஆமாங்க இதெல்லாம் வெளியே வாங்கினோன்னா இதோட விலை அதிகமாக இருக்கும். பட் நாங்கள் இங்கே வந்து 20 ரூபாய்க்கு வந்து எத்தனை பொருட்கள் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அதனால் நாங்கள் வந்தோம் அப்படின்னா மினிமம் 500 ரூபாய்க்கு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ 500 ரூபாய்க்கு அவங்களே நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகும்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு எந்த ரேஞ்சில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஸோ நான் வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நிறையா பொருட்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஃபோட்டோலேயே, அதாவது இந்த வீடியோவிலே வந்து நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து பார்த்துக்குங்க. நேரில் வரும்போது உங்களுக்கு மேபி இன்னும் தினமும் ஒவ்வொரு விதமான புது புது ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வந்து இறக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாக்கு காலியாகாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. எப்போ நான் இன்றைக்கி போய் வீடியோ எடுத்தாலும் அடுத்த ஸ்டாக் எப்போ வரும்னு சொல்லி கேட்டேன்னா, இல்லைண்ணா இன்னும் 2 டேஸில் வந்து மறுபடியும் ஸ்டாக் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் ஸ்டாக் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எப்போ போனாலும் உங்களுக்கு ஸ்டாக் இருக்கும். அதே போல் உங்களுக்கு அடுத்தடுத்த தடவை நீங்கள் போயிட்டு இருக்கும்போது புது புது விதமான பொருட்களை வந்து அவங்க இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பார்த்த பொருட்களையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் லாஸ்ட் டைமாக இந்த கீ செயின் வந்து நான் வீடியோ எடுக்கும்போது அன்றைக்கி வந்து கீ செயினோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெரைட்டியான கீ செயின் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு வர்றவங்க ஒன்றா ஒரே மாதிரி செட்டாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ கடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்தாலும் இப்போவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கடை ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்டோர் பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ 20 ரூபாய்க்கு பொருள் கிடைச்சா யாருக்கு தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் சிட்டிகளில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டோரை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் 20 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த பேங்கிள், இந்த கண்ணாடி வளையல் வந்து பாருங்கள், எவ்வளவு குவாலிட்டியான பார்க்கவே ரொம்ப அருமையான வளையல்களாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வளையல் பிடிக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு சில்வர் வளையல் தான் ரொம்ப பிடிக்கும், இன்னும் வெரைட்டியான வளையல் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் விருப்பப்படுற மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிற அந்த கம்மலெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை எடுத்தாலும் 20 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நேரில் வந்ததுக்கப்புறம் ரேட்டை மாற்றி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த அவசியமே இல்லை. நேரில் வந்து நீங்கள் கேட்டாலும் நீங்கள் 20 ரூபாய்க்கு நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் நீங்கள் கை வைக்கிற பொருள் எல்லாமே வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 20 ரூபாய்க்கு மேலே இங்கே ரேட் சொல்லவே மாட்டாங்க. எல்லா பொருளுமே 20 ரூபாய் தான். ஸோ நாம் வந்து இப்போ ஃபேன்சி ஐட்டம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபேன்சி ஐட்டம் தவிர்த்து இங்கே வீட்டு உபயோகப் பொருட்களும் அதிகமாகவே இருக்குது. ஃபேன்சி ஐட்டம் வந்து சும்மா ஒரு பார்ட்டு தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வெறும் சாம்பிள்ஸ் தான். இன்னும் நிறைய பொருட்களை வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்து பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. நீங்கள் அவங்க பார்த்தது போக பேலன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து என்னை சீக்கிரமாகவே வர சொன்னாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் வரதுக்குள்ளேயே நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்குண்டான ஆதாரத்தை பாருங்கள் ப்ரோ, ஏற்கனவே நாங்கள் நிறைய பொருள் வச்சுருந்தோம், இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காட்டினாங்க. ஸோ நானே பார்த்துட்டு அசந்து போயிட்டேன். அப்போ இங்கே கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப வேகமாக வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து இந்த ஸ்டோரில் இப்போ என்னென்ன விதமான பொருட்கள், இப்போ புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவை நான் காட்டிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் முன்கூட்டியே வந்து இந்த பொருள் இருக்குமா இருக்காதான்னு சந்தேகப்பட்டு வர வேண்டியதில்லை. அடுத்தடுத்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு வந்து ரெடியாக வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டே இருக்காங்க. அதனால் வந்து ஸ்டாக் இருக்குமா அப்படிங்கிற கவலை உங்களுக்கு வேண்டியதே கிடையாது. இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விதமான வெரைட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ வீடியோவில் வந்து சில பொருட்கள் எல்லாமே என்னென்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் நேரில் வரும்போது தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா லேடிஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான். ஸோ ஃபேன்சி அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு பார்ட்டு ஒதுக்கிட்டாங்க. அதில் தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து வீடியோ எடுக்கும்போது வெறும் 5 நிமிஷத்துலேயே எடுத்து முடிச்சிட்டேன். பட் இந்த லேடிஸுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டமாக நான் வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு டோட்டலாக 9 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த 9 நிமிஷத்தில் தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பொருட்களுமே ரொம்ப பிடிக்கும். விலையை பார்த்தா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. பெண்களுக்கு தேவையான எல்லா விதமான லிப்ஸ்டிக் ஐட்டம் ஆகட்டும், ஐப்ரோ ஐட்டம் ஆகட்டும், இன்னும் சொல்ல முடியாத நிறைய விதமான பொருட்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் தான் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட விலை என்னென்னு நீங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் இதோட விலையெல்லாம் ரொம்ப கூடுதலாக வரும்னு. ஆனால் இந்த ஸ்டோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து வெறும் 20 ரூபாய் தான். நீங்கள் கை வைக்கிற எந்த பொருளும் வெறும் 20 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது, 20 ரூபாய்க்கு இந்த பொருளெல்லாம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அதனால் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் சரி, இல்லை ரிலேட்டிவ் ஆகட்டும் சரி, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியோடய கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ பொருட்கள் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பொருட்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனங்களை கவரும் வகையில் தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சேல்ஸ் ஒர்க்கர்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நல்லா பிஹேவ் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்குற பொருள் வந்து அவங்க எடுத்து தராங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டோர் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஸ்டோராக தான் இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே கிளம்பி வாங்க, இந்த ஸ்டோரில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதோட அட்ரஸ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன். திருப்பூர் Avinashi, Avinashi டு புளியம்பட்டி போகிற வழியில் murugan engineering complex vadakuratha veedhiyil இந்த Aashika shopping Bazaar அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இங்கே தினமும் வந்து கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக வரலாம். இரவு 10 மணி வரைக்கும் வந்து ஸ்டோர் எப்போவுமே திறந்துருக்கு. அதனால் வரவங்க வந்து தாராளமாக வந்து நீங்கள் மார்னிங் எந்த டைமுக்கு வேணால் வரலாம். வரும்போது இந்த ஸ்டோர் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அடுத்த வீடியோவில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து பார்ட் 2வாக போட போகிறோம். அதை மறக்காமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.